ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
பழனியப்பன், புதுப்பட்டி,
எந்த ஊர்யா? ஓகே, புதுப்பட்டி. எந்த மாவட்டம்?
கரூர் கரூர் மாவட்டம், குளித்தலை தாலுகா, தோகமலை ஒன்றியம்.
ஓகே, சரிங்கய்யா. ஓகே ஐயா, இந்த செம்மறி ஆடுகள் வந்து மொத்தம் எத்தனை ஆடுகள் வச்சுருக்கீங்க?
நான் ஐம்பத்தஞ்சு ஆடு வச்சுருக்கேன்.
ஓகே, ஐம்பத்தஞ்சு ஆடுகள். எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க அதை?
மூணு வருஷமாக இருக்குது.
மூணு வருஷமாக. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?
அதுக்கு முன்னாடி ஆடு இல்லை, நாங்கள் வேறு வேறு வேலைக்கு போய்கிட்டு இருந்தோம் சார்.
அப்படியே விவசாய வேலையா?
ஆமாங்க சார்.
சரிங்க, ஓகேங்கய்யா. இப்போ வந்து இந்த ஆடு வளர்ப்பில் வந்து காலைல எத்தனை மணிக்கு மேய்ச்சல் கொண்டு வரீங்க?
பத்து மணிக்கு ஓட்டி வருவோம் சார்.
ஓகே, சாயங்காலம் எத்தனை மணிக்கு மேய்ப்பீங்க?
ஒரு மணிக்கு கொண்டு சேர்த்த நிழல் அடைப்போம் சார்.
ம்,
அப்புறம் மூணு மணிக்கு திறந்து விடுவோம் சார்.
ஓகே.
ஆறு மணிக்கு அடைப்போம் சார்.
ஓ அப்படிங்களா, சரிங்கய்யா.
ஆமாம் சார்.
இப்போ வந்து இந்த மேய்ச்சல் போக கை தீவனமாக ஏதாவது கொடுப்பீங்களா ஆடுகளுக்கு?
கை தீவனம்லாம் ஒன்றும் கொடுக்கல சார்.
ஆ, மேய்ச்சல் மட்டும்தான்.
மேய்ச்சல் மட்டும்தான் சார்.
இப்போ மழை பெஞ்சதுன்னா என்ன பண்ணுவீங்க?
மழை பெய்யலைன்னா வேறு பக்கம் ஓட்டி போயிடுவோம் சார்.
மழை பெஞ்சா வரப்பம் கொண்டு போயிருவீங்களா? இல்லை பேஞ்சது வெளியே வர முடியலன்னா அந்த டைமில் கொட்டாய் போட்டு தீவனம் என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு கொட்டாய் போட்டு வச்சுருக்கேன் சார்.
அதுக்கு புல்லு பிடுங்கி போட்டுருவீங்க.
அதுக்கு புல்லு பிடிங்கி வச்சுருக்கேன் சார்.
சரிங்க. இப்போ பொதுவாகவே வந்து ஆடுகளுக்கு என்ன நோய்கள்லாம் வருது?
அதுக்கு அம்மா வருது, அம்மா பார்க்குது சார்.
ஓகே, அதுக்கு என்ன தடுப்பு முறைகள் பண்ணுறீங்க?
அதுக்கு இப்போ தான் வந்து தத்த அம்மா ஊசின்னு சொல்லி வாங்கி போட்டிருக்கிறோம்.
ஓ சரி,
இப்போ தான் போட்டோம் முந்தா நாள்.
அப்படிங்களா?
ஆமாம் சார்.
சரி, ஓகே, ஓகேங்கய்யா. இப்போ வந்து வேறு என்ன நோய்கள்லாம் வருது?
வேறு நோய் கா காண இங்கே வருது சார்.
கால் காணா, வாய்க்கானல்.
ஆமாம்.
ஆ, அதுக்கு என்ன பண்ணுறீங்க?
அதுக்கு ஊசி தான் போடுறோம் சார்.
அதுக்கும் ஊசி தான் போடுறீங்க, தடுப்பூசி போடுறீங்க.
ஆமாம் சார்.
சரி, ஓகே. கழிச்சல்லாம் ஏற்படுதுங்களா
கழிச்செல்லாம் படலை சார். நாங்கள் எங்கள் ஆடு இன்ன வரலையும் கழியலை சார் என்கிட்ட வந்து.
காலையில்? ஆ, ஓகே, கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது.
ஆமாம் சார்.
சரிங்கய்யா, பார்த்துக்கிறீங்க.
அந்த அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம் சார். ம்
சரி சரி, ரொம்ப நல்லது. இப்போ ஒரு ஐம்பத்தஞ்சு ஆடுகள் வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ செம்மறி ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு எத்தனை குட்டி போடுது
ஒரு ஆடு ஒரு குட்டி தான் சார் போடுது.
வருஷத்துக்கு?
ஆமாம் சார்.
ஓகே, இப்போ ஐம்பத்தஞ்சு ஆடுகள்னால் ஒரு ஏறக்குறைய ஒரு ஐம்பது குட்டிகள் கிடைக்குமா வருஷத்துக்கு?
கிடைக்கும் சார்.
சரி, அந்த குட்டிகளை வந்து எத்தனை மாதம் வளர்த்து விற்பனை பண்ணுவீங்க?
நாலு மாதம் வளர்த்து வச்சுருவோம் சார்.
ஓகே, நாலு மாதத்தில் குட்டிகள் எடை எவ்வளோ வரும்?
எட்டு கிலோ ஒம்பது கிலோ வரும் சார்.
எட்டு கிலோ ஒம்பது கிலோ எடை வரும்.
ம்.
ஓகே. அப்போ நாலு மாதம் ஆன குட்டி ஜோடி எவ்வளோ விலை தருவீங்க?
சோடி பத்து ரூபான்னு கொடுப்போம் சார்.
ஜோடி பத்து ரூபா. அப்போ இருபத்தஞ்சி ஜோடி நீங்கள் வந்து விற்கிறீங்க ஒரு வருஷத்துக்கு.
ஆமாம் சார்.
ஓகே. அப்போ இருபத்தஞ்சி ஜோடினா ஒரு ரெண்டரை லட்ச ரூபா உங்களுக்கு வந்து வருமானம் வந்து வருது.
ஆமாம் சார்.
சரிங்க. இப்போ இது போக வந்து இந்த மருந்து மாத்திரை பராமரிப்பு செலவுலாம் வந்து கொஞ்சம் கழிச்சோம்னாக்க ஒரு ஒன்றரை லட்சம் ஒன்றே முக்கால் லட்சம் உங்களுக்கு வருமானம் வரும் இல்லையா?
ஆமாம் சார்.
ஓகே ஓகே, சரியாக சொல்கிறேன். ஓகே ஓகே, சரிங்கய்யா. இப்போ இது போக வந்து குடும்ப ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்குங்களா? குடும்பத்தில் வந்து பசங்க மனைவிலாம் பார்க்குறாங்களா?
இது பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார்.
ஆ, நீங்களாம் அவங்களும் பார்ப்பாங்க.
அவங்களும் பார்ப்பாங்க சார்.
சரிங்க. அப்போ என்னதான் ஆடு வளர்த்தாலும் நம்ம லாபம் வந்தாலும் நல்லது கெட்டதெல்லாம் வந்து போக முடியாத சூழ்நிலை இருக்குங்களா?
அதெல்லாம் நல்லது கெட்டதுன்னா யாராவது ஒரு ஆளை பிடிச்சி தான் சார் போகணும்.
ஆ, நல்லது கெட்டதுன்னா ஒரு ஆள் பிடிச்சி தான் போகணும், வெளியே போக முடியாது.
ஆமாம் சார். ஆமாம்.
Okay okay. இப்போ ஆடுகள் வந்து ஏன் நீங்கள் செம்மறி ஆடு சூஸ் பண்ணீங்க, வெள்ளாடு ஏன் நீங்கள் தேர்ந்தெடுக்கல?
ஒன்றும் முடியல, அதனால சரி இதாவது பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன் சார்.
ஆ ஆ வெள்ளாடுனா ஓடி ஆடி நம்ம வந்து அது பின்னாடியே போகணும்.
வெளிநாட்டில் நமக்கு ஒன்றும் இது கிடையாது சார், மேய்க்க முடியாது சார்.
அப்படியா? ஆ, ஓடிக்கிட்டே இருக்கணும் நம்ம.
ஆமாம்.
ஓகே, அதுக்கு செம்மறி ஆடு தான் லாய்க்கிறதுல.
ஆமாம் சார். இதுனா கொஞ்சம் நிழலில் உட்காரலாம் சார்.
ஆ, அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இருக்கும்.
ஆமாம் சார்.
வெள்ளாடுனா ஓடிக்கிட்டே இருக்கணும்ல.
ஓடிக்கிட்டே இருக்கும்.
சரியா. உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
எனக்கு அறுபத்தி எட்டு நடக்குது சார்.
அறுபத்தெட்டு.
ஆமாம் சார்.
ஓ, எழுபது வயசு ஏறக்குறைய வரப்போகுது.
ஆமாம் சார்.
பரவாயில்லையா, உங்களை நினச்ச பெருமையாக இருக்குது. எழுபது வயசுல நீங்கள் வந்து உழைச்சி முன்னேறணுன்ட்டு இன்னமும் இந்த ஆடுகள் பின்னாடி ஓடிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓகேங்கய்யா. ஸோ வந்து இப்போ அந்த ஆடு வளர்ப்பு தொழில் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
எதோ பிடிச்சிருக்கு சார்.
ஏதோ பொழப்பு ஓடணும், பொழுதும் போகணும், அதுக்கு வந்து நம்ம ஆடு வளர்ப்பு தான் சிறந்த தொழில்னு நினைக்கிறீங்க.
பொழப்பு ஓடணும் சார். ஆமாம். ஆமாம் சார்.
சரிங்க. அப்போ ஆடுகள் வளர்ப்பு வந்து லாபமா? கண்டிப்பாக.
லாபம்னு சொல்ல முடியாது, நட்டம்னு சொல்ல முடியாது, ஏதோ.
ஆ, ஸோ வந்து ரெண்டு கலந்து தான் இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார்.
ஒரு வருஷம் கை கொடுக்கும், ஒரு வருஷம் கை கொடுக்காது.
இந்த மூணு வருஷம் கொஞ்சம் லாபம் வந்துச்சு. போன வருஷம் முப்பது நாற்பது உருப்படி செத்து போச்சு சார்.
ஓ அப்படியா?
ஆமாம்.
ம், தடுப்பூசி போட்டுமே.
தடுப்பூசி போட்டும் தாங்கலை சார். அதெல்லாம் அந்த காண வந்து இல்லைன்னா இப்போ நூறு ஆட்டுக்கு பக்கமாக இருக்குன்னு என்கிட்ட
ஓகே ஓகே. ம். ஆ, ஸோ வந்து தடுப்பூசி போட்டுமே வந்து
எண்பது எண்பத்தஞ்சு ஆடு இருந்துச்சு.
ஆ
அதில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு உருப்படி போயிடுச்சு.
போயிடுச்சு. ஓகே, ஒரு வருஷம் கை கொடுக்கல, ஒரு வருஷம் கை கொடுத்துருக்கு, அந்த மாதிரி தான் முன்ன பின்ன தான் இருக்கும் இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம், மின் பண்ணால் தான் சார் இருக்கான்.
சரிங்கய்யா. இப்போ வந்து வீட்டில் பசங்களாம் என்ன பண்ணுறாங்க, என்ன படிக்கிறாங்க?
படிக்கலாம், அவங்களாம் வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க சார்.
ஓ அப்படியா?
ஆமாம் சார்.
சரி, ஓகேங்கய்யா. மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதில். ஐயா, இப்போ வந்து நேர்கள் பார்க்குறாங்க, அவங்க வந்து உங்கள் பகுதியில் வந்து இப்போ இந்த செம்மறி ஆடுகள்லாம் வேணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் ஆடுகள் கிடைக்குமா?
ம். ஆ கொடுப்போம் சார்.
சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி நாலு எழுபத்தஞ்சு எண்பது எழுபத்தி ஏழு.
தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி நாலு எழுபத்தஞ்சி எண்பது எழுபத்தேழு. சரிங்க, உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி. உங்கள் கால்நடை வளம் செழிக்கட்டும். நன்றி, வணக்கம் ஐயா.
சரிங்க சார்.